Blue Moon Monkeys.
இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வீட்டிலேயே விளைஞ்ச parrupu keerai யை வந்து நம்மளே பறிச்சு கூட்டு வைக்க போகிறோம். இதை அப்படியே ஒரு செடி ரெண்டு செடி தான் நட்டது. அதோட விதைகள் பட்டு அதுவாகவே படர்ந்துருச்சு.
ஆஹா.
இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம வேறு செடி நடலான்னு இருக்கோம். ஸோ அதனால அப்படியே பறிச்சு அதில் கூட்டு வைக்க போகிறோம். கொஞ்சம் செடி பிடுங்கியாச்சு. இதை பிடுங்க போகிறோம் இப்போ நம்ம. உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி இது. நாங்கள் சும்மா ஒரு செடி தான் நட்டோம். அதோட விதை பட்டு பட்டே நிறையா மலர்ந்துருச்சு. இந்த செடியோட பூ பாருங்க, எவ்வளோ பர்பிள் கலரில் செம்ம அழகாக இருக்கு.
ஊதும் வண்டு ஊதா பூ.
பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. பறிக்கவே மனசு வரல. ஆக்சுவலாக இந்த தோட்டத்தை கிளியர் பண்ணலான்றதுக்காக தான் வந்து இது பிடுங்கிறது. ஆனால் இந்த செடியும் இந்த செடியும் மட்டும் பிடுங்காம அப்படியே விட்டுறலான்னு இருக்கோம். ஏன்னா பர்பிள் கலர் பூக்காகவே ரொம்ப அழகாக இருக்குது. அதனாலவே பறிக்கவே மனசு வரல, அதை அப்படியே விட்டுருவோம். இந்த இடத்த மட்டும் கிளியர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதே போதும். இதே கழுவி நம்ம வந்து எப்படி கூட்டு வைக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு குட்டி லேடு பக் இருக்கு.
இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச keerai. இதை வந்து நம்ம ஆஞ்சி இப்படி வைக்கிறோம். வெறும் இலையை மட்டும் தனியாக பிரித்து வச்சுக்கிறோம். காம்பு நம்மளுக்கு தேவையில்லை. இந்த காம்பை சின்ன சின்னதாக நட்டு விட்டாலே இதுவே வந்து பெரிய பெரிய செடிங்களாக ஆகும். keerai நம்ம கழுவி வச்சுருக்கோம்.
ஆஹா.
அதை பொடிசு பொடிசாக அரிஞ்சுக்கிறாங்க. இதான் நம்ம குழம்புக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வேக வச்சுருக்கோம். இதில் வந்து தக்காளி, பூண்டு, வேற என்னம்மா,
பெருங்காயம்.
பெருங்காயம், வேற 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 எதுவும் போடல, இனிமேல் தான் போடுவாங்களாம்.
வேறு எதுவும் போடல.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் போட்டு நசுக்கிறாங்க. இப்போ எண்ணெய்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஒரு வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ இது தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து. இப்போ அடுப்பு நின்று போச்சு. என்னங்க நீங்கள் ஆனே பண்ணாமல் சமைக்கிறீங்க? ஓகே, எரியுது. உளுந்து, அப்புறம் என்னது பல்லால இருக்கு, பெருங்காயம். பெருங்காயம் காஞ்சி போன மிளகா தான் போடணும், காயாத மிளகா போட்டுறாதீங்க.
காஞ்ச மிளகா,
வேறு வேறு வேறு
சீரகம்,
ஜீரகம். ஜீரகம் போட்டியாமா? ஜீரகம் கொஞ்சம் பொன்னிறம் வந்தோடனே
கடுகு பொடி,
கடுகும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா
வெங்காயம்,
வெங்காயம். நான் கூட இப்படி இருமணும். ஏண்டா ஒரு வீடியோ எடுக்க விடுறீங்களாடா? பூண்டு 10 ரூபா, வெங்காயமோ வெங்காயமோ, இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் நசுக்கி வச்சிருந்தோம்ல, அதை வந்து எடுத்து இதில் போட்டுக்கிறோம்.
இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம்.
தக்காளி போட்டு வதக்கிறோம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும். ஓகே, அப்போதான் மஞ்சளாக வருமா? மங்களகரமாக இருக்கிறதுக்காக மஞ்சள் தூளா?
ஏய் சும்மாறா.
நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன்.
ஓண்டா அளவு சொல்லுங்க.
கொஞ்சம் உப்பு,
ஏங்க என்னங்க,
கொஞ்சம் உப்பு.
சிறிதளவு சுவைக்கேற்ப உப்பு. இந்த மாதிரிலாம் இருமல் வரும், வந்தாலும் பரவாயில்லன்னு கிண்டணும். என்னங்க குத்துறீங்க கிண்ட சொன்னா? கொத்து பரோட்டா போல இருக்கு.
கொஞ்சம்
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணுமா.
கொஞ்சம்
கொஞ்சோண்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
மிளகாத்தூள் வாசனை போக கொதிக்க வைக்கணும்.
கொதிக்க வைக்கணுமா. அதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு மறந்தது ஞாபகம் வந்துடும். என்னம்மா காரம் கரெக்டாக இருக்காம்மா?
போதுமா? இன்னும் கொஞ்சம் போடுவா.
என்ன கேட்குற? நீங்கள் தாங்க செஃப்பு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறாங்க சிறிதளவு காரத்துக்கு. அதுக்கப்புறம் இது கொதிக்கும்.
கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி தூள். உங்களுக்கு அளவுலாம் தெரியாது, எல்லாம் ஒவ்வொரு உண்டு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற போட்டுக்கங்க. நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோம், அதனால காரம் கம்மியாக. இது கொதித்த உடனே இந்த பருப்பை எடுத்து அதில் ஊற்றணும்.
பூண்டுகள் போட்ட கலவையை வந்து இறக்கி விட்டுறணும் இதில். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பருப்பு தண்ணியை ஊற்றுறாங்க. கொதி வந்தோடனே கீரையை தூக்கி போட்டுருவாங்க. கொதிக்குது நல்லா. இப்போ அரிஞ்சு வச்சிருக்க கீரையை நம்ம உள்ளே போடுறோம். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுமா? இந்த கீரையை நம்ம பாலக்கீரை மாதிரி கூட செஞ்சுக்கலாம் இல்லைம்மா?
parrupu keerai பாலக்கீரை மாதிரி எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சப்பாத்திக்கு போடலாம்.
ஆலு பாலக்கெலாம் செய்கிறாங்களா அந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஆலு இந்த keerai அப்படின்னு வச்சுக்கலாம். ஆலுன்னா உருளைக்கிழங்கு. இது ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், சுவையான parrupu keerai ரெடி. செடியிலேருந்து கடைஞ்ச நம்ம parrupu keerai ரெடி. அதை நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
என்ன சுவை!
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.